Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் சிவபுராணத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த சிவபுராணம் படிக்கும்போது மனசு லேசாகிடுதுங்க. நமக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இதை படிக்க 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 மனசு ரொம்ப லேசாகி இந்த உலகத்தில் நமக்கு எந்த கவலையுமே இல்லை, எல்லாமே வந்து சிவன்தான் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் வரும் பாருங்கள். அதை படித்து பாருங்கள். படிச்சுட்ருக்கிறவங்களுக்கு தெரியும், படிக்காத இனிமேல் தான் படிக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு தரம் படித்து பாருங்கள். அந்த மாதிரி சிவபுராணம் படிக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு முறை இப்படி படிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக சிவபெருமானோட பரிபூரணமான ஆசீர்வாதம் கிடைக்குங்க. சிவபெருமானை போற்றுவதற்கும் அவருடைய அருளை பெறுவதற்கும் எத்தனையோ மந்திரங்கள் இருக்குங்க. இருந்தாலும் பஞ்சாட்சர மந்திரத்திற்கு அடுத்தபடியாக ரொம்பவும் ஆற்றல் வாய்ந்த சிவனோட அருளை சீக்கிரமாக பெற செய்யும் மந்திரமாக சொல்லப்படுவது அப்படின்னு பார்த்தா அது வந்து சிவபுராணங்க. இதுக்கு வந்து அத்தனை சக்திகள் இருக்குங்க. வாயால் நம்ம சொல்லவே முடியாதுங்க. அனுபவபூர்வமாக உணர்ந்தா உணர்ந்தால் மட்டும்தான் அந்த சிவபுராணத்தை பற்றி நம்மளால் உணர முடியுங்க. எந்த ஒரு நெருக்கடியான சூழலாக இருந்தாலும் அமைதியாக உட்காந்துட்டு சிவனை மனசில் நினச்சி இந்த சிவபுராணத்தை ஒரே ஒரு முறை படிச்சிங்க அப்படின்னா அதை படித்து முடிக்கிறதுக்குள்ளே நம்மை சூழ்ந்த சிக்கலாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து விடுபடுவதற்கான வழி பிறந்து விடுங்க. இது வந்து பலரும் தங்களுடைய அனுபவமாக உணர்ந்த உண்மைங்க. நிறைய பேர், ஏன் சமீபத்தில் நான் கூட இந்த சிவபுராணம் படிக்க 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 அந்த மனசு அப்படின்றது ரொம்ப லேசாயிடுதுங்க. எப்படி சொல்கிறதுன்னு உங்களுக்கு புரியல. நீங்கள் ஒரு தடவை படித்து பாருங்கள். படிச்சுட்ருக்கிறவங்களுக்கு சொல்லவே வேணாம், படிக்காதவங்களுக்கு ஒரு தரம் சிவபுராணம் படித்து பாருங்கள். அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. எதுவுமே நமக்கு வந்து தெரியல, எந்த கஷ்டமும் தெரியல. கடன் நம்மளுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நம்ம வந்து தாங்க முடியாத துன்பத்தில் இருந்தாலும் சிவபுராணம் படித்தோம் அப்படின்னா அதிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு வழி கண்டிப்பாக பிறக்குங்க. பன்னிரு திருமுறைகளில் எட்டாவது திருமுறையாக அமைந்திருக்கிறது தான் திருவாசகம். மாணிக்க வாசகரால் இயற்றப்பட்டது இந்த திருவாசகங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sakthi Saravana YouTube channel.
கடவுள் சொல்ல மனிதன் கேட்டது அப்படின்னா பகவத்கீதை.
இன்றைக்கி பிரதோஷங்க, பிரதோஷ பூஜை பண்ணிக்கிறேன். என்கிட்ட இருக்கிற குட்டி ஸ்படிகலிங்கம், முருகர் ரெண்டு பேருக்குமே நான் அபிஷேகம் பண்ணிக்கிறேன்.
ஆனால் மனிதன் சொல்ல கடவுள் கேட்டது அப்படின்னா அது வந்து திருவாசகங்க.
இன்றைக்கி என் பூஜை ரூமில் என்ன மிராக்கள் நடந்ததுன்னு சொல்கிறேன்னா, நான் பூஜை பண்ணிவிட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணிவிட்டு கடைசியில் வீடியோ எடிட் பண்ணும்போது தம்ப்நெயில் செட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன்.
மாணிக்க வாசகர் சொல்ல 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 சிவபெருமானே தன்னுடைய திருக்கரங்களால் எழுதிய வாசகம் அப்படின்றதுனால இதற்கு திருவாசகம் அப்படின்னு பேர் வந்ததுங்க. சிவபெருமானே எழுதியது அப்படின்றதுனால இந்த நூலுக்கு எப்போவுமே அழிவுன்றது கிடையவே கிடையாதுங்க.
தம்ப்நெயில் செட் பண்ணும்போது தான் பார்க்குறேன், அழகாக ஒரு ஏரோ மார்க் மாதிரி போட்டு காமிச்சது. இந்த ஏரோ மார்க்கு உண்மையிலேங்க சத்தியமாக நான் வணங்குற கடவுள் மேலே சத்தியமாக நான் போடலை.
திருமுறைகளை எட்டாவதாக இடம்பெற்றதுனால திருவாசகத்திற்கு சிறப்பு ரொம்ப ரொம்ப அதிகங்க, வார்த்தையால் சொல்ல முடியாது.
அது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல. இது என்ன ஏரோ மார்க்கும் நான் பார்க்கும்போது தான் அழகாக அங்கே ஒரு சிவனடியாரோ இல்லை சாய்பாபா, எனக்கு இந்த ரெண்டு பேர் மாதிரி தான் எனக்கு தெரியுது.
மந்திரங்களில் எட்டாவது மந்திரத்தை சிகா மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிகை, தலை, சிகை அப்படின்னா தலைங்க. தலை மேலே எப்படி உறுப்பு எதுவும் இல்லையோ அதே போல் இந்த மந்திரத்திற்கு மேலான மந்திரம் அப்படின்றது கிடையவே கிடையாது அப்படின்றதான் இதற்கு வந்து பொருளுங்க.
உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு ப்ளீஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அழகாக உட்காந்துட்ருக்கிற மாதிரி நான் எடுத்த நாலு தம்ப்நெயிலையும் அந்த ஏரோ மார்க் இருக்குங்க. என்னால் நம்பவே முடியல.
சிகா மந்திரம் அப்படின்றதுக்கான பொருள்.
இது சத்தியமான உண்மை.
அந்த வகையில் எட்டாவது திருமுறையாக போற்றப்படும் திருவாசகத்திற்கும் மேலான ஒரு வாசகம் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த அந்த ஒரு இதிலேருந்து நான் வெளியவே வர முடியலன்னா பார்த்துக்கோங்களேன். நான் வராகியம்மனை முழுமையாக உணர்ந்திருக்கேன். ஆனால் சிவபெருமான் வந்து இருக்காருன்னு தெரியும், இந்த மாதிரி எனக்கு காட்சி கொடுப்பாருன்னு சத்தியமாக எனக்கு தோணலைங்க.
இந்த சிவபுராணம் படிக்கிறதுனால என்னென்ன நமக்கு கிடைக்கும்? திருவாசகத்தில் எத்தனையோ பாடல்கள் இருந்தாலும் சிவபெருமானோட பஞ்சாட்சர மந்திரமான நமசிவாய அப்படின்ற மந்திர சொல்லுடன் தொடங்குறதுனால சிவபுராணத்திற்கு சிறப்புகள் அதிகங்க.
உண்மையிலே நான் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணவ தான் நினைக்கிறேன் நான். நீங்கள் பாருங்களேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையிலே வந்து சிவனடியார் மாதிரி தான் இருக்குது, இல்லை சாய்பாபா மாதிரி இருக்குது.
இந்த சிவபுராணத்தை படிக்கிறதுனால பிறவி பிணி அப்படின்றது அகலங்க, துன்பங்கள் நீங்கும், சிவனோட அருள் உடனடியாக நமக்கு கிடைக்குங்க.
எனக்கு என்ன ஒரு ருத்ராட்சம் போட்டுட்டு ஒரு சிவனடியார் உட்காந்துட்ருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
அதாவது சுவிட்சு போட்டால் எப்படி நமக்கு உடனே லைட் எரியுதோ அது போல் இந்த சிவபுராணத்தை நம்ம படித்தோம் அப்படின்னா சிவனோட அருள் நமக்கு உடனடியாக கிடைக்கும்.
இதை நான் கடைசியாக தாங்க பார்த்தேன். நான் அந்த தம்ப்நெயில் செட்டம் செட் பண்ணும்போது தான் நான் இதை பார்த்தேன். உண்மையிலேயே அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன்னு சொன்னதை விட ரொம்ப சந்தோஷப்பட்டேன்னு தான் சொல்லணும் நான்.
அதனால் அதை நம்மளால் உணரவும் முடியுங்க. இப்போ நமக்கு ஒரு தாங்க முடியாத துன்பம் இருக்குது, அதுலேருந்து உடனடியாக வெளியே வரணும் அப்படின்னா இந்த சிவபுராணத்தை ஒரு தரம் படிக்கலாம்.
இப்போ நான் பூஜை பண்ணும்போதெல்லாம் எதுவும் தெரியல பாருங்கள். நான் இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அங்கே வந்து முருகர், முருகர் பக்கத்தில் ஒரு குட்டி மயில், இது மட்டும் தான் இருக்குது.
படித்தா அதுலேருந்து வெளியே வரமோ இல்லையோ அது ரெண்டாவது பட்சங்க.
அது ரொம்ப சின்னதுன்றதுனால ரொம்ப உத்து பார்த்தா தான் தெரியும்.
மனசு ரொம்ப லேசாகிடுது. இது என்ன பெரிய பிரச்சனை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி மனசு ரொம்ப லேசாகிடுதுங்க.
பூஜை பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு சாமி கும்பிடும்போது கூட சத்தியமாக நான் பார்க்கலைங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மைங்க.
நான் ஃபோட்டோ வீடியோ எடிட் பண்ணி தம்ப்நெயில் செட் பண்ணும்போது தான் நான் பார்த்தேன்.
இந்த சிவபுராணத்தை படிக்கிறதுனால எல்லா விதமான நலன்களும் கிடைக்கும் அப்படின்றத விட நம்மையே சிவனாக உணரச் செய்து சிவனோட அருளையும் நமக்குள் சிவன் இருப்பதையும் உணர செய்யும் ஆற்றல் படைச்சது அப்படின்னா இந்த சிவபுராணத்தை சொல்லலாங்க.
நான் வந்து நெய்வேத்தியமாக பைனாப்பிளும் அத்திப்பழமும் வச்சுருக்கேன்.
இதை படிக்க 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 இதை வர நாம் எத்தனை பிறவிகள் எடுத்திருந்தாலும் அவற்றில் செய்த கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கும் அப்படின்றத மாணிக்க வாசகரே இதில் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாருங்க.
அழகாக நம்ம வந்து எப்போவுமே வந்து சிவலிங்கத்தை திருநீர் மேலே தான் வைக்கணுமா, அப்போ தான் அந்த உயிரோட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் திருநூறு மேலே வச்சு பாருங்கள், உங்களுக்கு அந்த ஒரு நல்ல எஃபெக்ட் தெரியும்.
சிவனோட பெருமைகளையும் கருணையை மட்டுமில்லைங்க, சிவபுராணத்தை பொருளுணர்ந்து படிக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதையும் மாணிக்க வாசகர் குறிப்பிட்டிருக்கிறாருங்க.
நான் முருகரையும் அப்படி தான் திருநீர் மேலே தான் வச்சுருக்கேன். ரொம்ப சின்ன சைஸ்ன்றதுனால உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுது.
சிவபுராணத்தை படிக்கும்போது வெறும் வாயால் படிக்கக்கூடாது.
எப்போவுமே ஒரு திருநீரை வந்து ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு நீங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த நம்ம கும்பிட்ற
நம்முடைய மனம், உடல், உயிர், நாடி, நரம்பு, ஆத்மா அப்படின்னு அனைத்தும் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபுராணத்தை படிக்க முடியாவிட்டாலும் காதுகளால் கேட்பதும் புண்ணிய பலனை நமக்கு தரும். நமக்கு பொறுமை இல்லை, படிக்கிறதுக்கு நமக்கு பொறுமை இல்லை அப்படின்னா நம்ம ஃபோன்லேயோ இல்லை டிவிலேயோ போட்டுட்டு அதை காதால் கேட்டாலும் படித்தா என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் நம்ம கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனால் தொண்ணூத்தஞ்சு வரிகள் கொண்ட சிவபுராணத்தை எப்படி படித்தா சிவனோட அருளும் சிவபுராணம் படித்த முழு பலனும் கிடைக்கும் அப்படின்றத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணுங்க. இந்த முறைப்படி ஒரே ஒரு முறை சிவபுராணத்தை பொருளுணர்ந்து சிவசிந்தனையோட மனசார படித்தா அப்படின்னா நிச்சயமாக சிவனோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்குங்க.
சிவபுராணத்தோட மகிமை. நாயிற்கடியாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயான தத்துவனே, நாயை விட கீழான என்னையும் ஒரு பொருட்டாக நினைத்து தானாக வந்து அருள் செய்து கருணை காட்டும் தாயை விட மேலானவே அப்படின்ற இந்த வரிகளை சிவனை நினச்சி பொருள் உணர்ந்து சொல்லும் போதே மனமுருகி சொல்கிறவங்களுக்கு நிச்சயமாக கண்ணிலேருந்து கண்ணீர் அப்படியே பெருகுங்க. எனக்கு இந்த பாடலை சொல்லும் போதே அப்படியே கண்ணில் கண்ணெல்லாம் கலங்குது. இது வந்து நான் மிகைப்படுத்தி சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. இப்படி ஒரு மா மருந்து இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியலைங்க. நான் இதை சொல்கிறேன் அப்படின்னும் போது எனக்கு வந்து நான் ஆத்மாத்மா உணர்ந்த விஷயத்தை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இதை வந்து மிகைப்படுத்தி நான் எதுவுமே சொல்லலைங்க. சொல்லும்போது எனக்கு லைட்டாக வந்து கண்ணு கலங்குதுங்க. சிவபுராணத்தோட ஒவ்வொரு வார்த்தையையும் உணர்ந்து படிக்கும்போது சிவனோட அருள் கருணையையும் அந்த கருணையை பெற்ற நம்ம எவ்வளோ பாக்கியசாலிகள் அப்படின்றதை உணர்ந்து மெய் சிலிர்க்குங்க. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான் அப்படின்ற வரிகளிலேயே சிவபுராணத்தை படிப்பதற்கு கூட சிவனோட அருள் இருந்தால் மட்டுமே முடியும். நீங்கள் நினச்சாலும் படிக்க முடியாது, நான் நினச்சாலும் படிக்க முடியாது. சிவபெருமான் நினச்சா மட்டும்தான் சிவபுராணத்தை நம்மளால் படிக்க முடியும். சிவனோட அருள் ஏற்கனவே நமக்கு கிடைத்து விட்டதால் இப்போது இதை நாம் படித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு மாணிக்க வாசகர் குறிப்பிட்டிருக்கிறாருங்க. சிவபுராணத்தை படிக்கும் சரியான முறை. சிவபுராணத்தை படிப்பதற்கு நேரம் காலம் எதுவுமே கிடையாதுங்க. தினமுமோ அப்படி இல்லைன்னா சிவனுக்குரிய திங்கட்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி, பௌர்ணமி போன்ற நாட்களிலோ படிக்கிறது ரொம்ப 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 உன்னதமான பலனை நமக்கு தருங்க. சிவபுராணம் படிக்க தொடங்குறதுக்கு முன்னாடியும் படித்து முடித்த பிறகும் திருச்சிற்றம்பலம் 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 அப்படின்னு மூணு முறை சொல்லணுங்க. அதற்கு பிறகு தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்தானந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன் அப்படின்ற வரிகளை சொன்ன பிறகு நமச்சிவாய வாழ்க அப்படின்னு தொடங்குற சிவபுராணத்தை படிக்க தொடங்கினங்க. ஆரம்பம் முதல் முடியும் வரை ஒவ்வொரு வார்த்தையையும் நிறுத்தி நிதானமாக சரியாக உச்சரிக்கணுங்க. வாய்க்குளறி தவறாக உச்சரித்தாலும் அதில் தவறு கிடையாதுங்க. ஆனால் மனசில் சிவனோட எண்ணம் இருந்தால் அப்படி தவறாக நம்ம உச்சரிக்கும் வார்த்தைகள் கூட சிவனிடம் நம்மை நெருங்க செய்யும் அப்படின்றதுல எல்லளவும் நமக்கு வந்து சந்தேகம் அப்படின்றது கிடையாதுங்க. சிவபுராணத்தை படிக்க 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 உங்களுக்கு அதுக்கப்புறம் அதை வந்து நிறுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வராதுங்க. இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மையை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த நாட்டில் எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க, எந்த கவலையுமே இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. சிலருக்கு வந்து அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். எந்த வழியுமே இல்லை, நிற்கதியாக நிற்கிறேன், வாழ்க்கையோட கடைசிக்கே வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு முறை இந்த சிவபுராணத்தை படித்து பாருங்கள். கண்டிப்பாக சிவன் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாருங்க. மனசில் இருக்கிற கஷ்டம் பாரம் அப்படியே குறைஞ்சிருங்க. இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மைங்க. இந்த விஷயத்தை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஷேரும் பண்ணிக்கிட்டேங்க. இதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்களும் படித்து நல்ல பலனை அடைங்க. இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.